ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17வது வசனம். நானோ பசியினால் சாகிறேன். I perish with hunger. ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். அதில் இளையவன் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்திற்கு, far away from his father, வாழ விரும்புகிறான். அவன் எல்லாவற்றையும் துன்மார்க்கமாய் செலவழிக்கிறான். அவன் செலவழித்து முடிந்தவனே அந்த தேசத்திலே ஒரு கொடிய பஞ்சம், எஃபமைன் உண்டானது. அவனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை என்ற சூழ்நிலை வரும் பொழுது ஒரு பன்றி மேய்க்கிறவனத்தில் போய் the form of fix சேர்ந்து கொள்ளுகிறான். அங்கு அவனுக்கு பசி உண்டான பொழுது அந்த பன்றியின் தவிடை சாப்பிடலாம் என்று சொல்லி ஆவலாய் இருக்கும் பொழுது அதுவும் அவனுக்கு மறுக்கப்பட்டோடனே அவனுக்கு புத்தி தெளிகிறது. He came to himself. நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலை, பலவிதமான தருணங்களே நமக்கு ஒரு புத்தியை தெளிவிக்கிற நிலைமையை பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வருகிறார். எப்படி? வேதத்தை தியானிப்பது மூலமாக நம்முடைய புத்தியானது தெளிவிக்கப்படுகிறது. Unbelief to belief. Kindly note how the Father is present in the son's memory in the far country. என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது. How many of my father hired servants have bread enough and to spare. எவ்வளவு மோசமான சூழ்நிலையும் தன்னுடைய தகப்பனை நோக்கி எண்ணுகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த ஒவ்வொரு நொடி பொழுதும் தன்னுடைய மோசமான சூழ்நிலையிலே மனுஷனுடைய பாவத்தை தன்மேல் சுமக்கும் பொழுது தன்னை அனுப்பின தன்னுடைய தகப்பன் நோக்கி அவர் காத்து கொண்டிருந்தார். இமைப்பொழுதும் தகப்பனுடைய சிந்தனை விட்டு விலகவே இல்லை. இங்கு நான் சொல்லுகிற ஒரு காரியம், எவ்வளவு மோசமான சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவு மிக அத்தியாவசிய தேவைகள் வந்தாலும், கடன் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், வாழ்க்கையிலே போராட்டங்கள் வந்தாலும், வியாதி வந்தாலும், வறுமை வந்தாலும், ஏழ்மை வந்தாலும், நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம் சங்கீதம் 34:8-10. Oh, taste and see that the Lord is good. ஓ, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். டேஸ்ட், இதுக்கு டேம் என்ற அர்த்தமாம். Tasting of good by means of the sense of taste. இங்கே அவன் பன்றியின் தவிடை அவன் டேஸ்ட் பண்ணி பார்க்கிறான், அது அவனுக்கு பிடிக்கவில்லை. வேதம் தெளிவாக சொல்வது, மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையாலும் பிழைப்பான். இந்த இளையகுமாரனுக்கு ஒரு தேடுதல் இருந்தது. தூர தேசத்துக்கு போக வேண்டும், சுயமாய் ஜீவிக்க வேண்டும், நன்றாக செலவழிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் எத்தனையோ பேர் பெண்களை தேடுகிறார்கள், ஆண்களை தேடுகிறார்கள், சொத்துக்களை தேடுகிறார்கள், சுகத்தை தேடுகிறார்கள். எல்லாவற்றிலும் முடிவு தோல்வி.
ஆனால் இந்த இடத்துல சங்கீதம் 34ஆம் அதிகாரத்திலே தாவீது அபிமெலேக்கால் துரத்தி விடப்படுகையில் ட்ரூ அவே ஃப்ரம் ஹிம் எழுதின சங்கீதம். எவ்வளவு அருமையான சங்கீதம். Blessed is the man who trust him. Fear of the Lord, you his saints. There is no want to those who fear him. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள். Young lions have it and suffer hunger, but those who seek the Lord shall not lack and good things. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. தாவீது எழுதின சங்கீதத்தை நான் இந்த இடத்திலே கொண்டு வருகிறேன். இளையகுமாரன் தகப்பனை நோக்கி பார்க்க ஆரம்பித்தான். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய மோசமான சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவருடைய பரிசுத்தவான்களே, கர்த்தரை தேடலுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒன்றும் குறைவுபடாது. இப்பொழுது ஒருவேளை நீங்கள் வியாதியில் இருக்கலாம், வறுமையில் இருக்கலாம், தரித்திரத்தில் இருக்கலாம், போராட்டத்தில் இருக்கலாம், இவையெல்லாம் மாறும். சூரியன் வரும் பொழுது பனி எப்படி விலகிறதோ அதுபோல கர்த்தர் மாற்றுவார். கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள், நன்மையானதை கர்த்தர் தருவார். Thank you. God bless you.